வணக்கம். நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கிஃப்ட்டு வந்தது. இது ஆக்சுவலாக வந்து துபாயிலேருந்து ஒருத்தவங்க எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நாங்கள் இப்போ ஊருக்கு போனோம். அப்போ எங்களுக்கு அங்கே கிடச்சது இந்த பாக்ஸு. சரி, அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஆஹா, ஃபஸ்ட்டு வந்து பேரிச்சம்பழம். ஆனால் இங்கே இருக்கிற பேரிச்சம்பழம் வேறு மாதிரி தான் இருக்கும் இல்லை? பாருங்களேன், ஒரு மாதிரி இது என்ன இது உள்ளே வந்து அந்த விதையை எடுத்துட்டு இது வச்சுருக்குறாங்க போடுது. இதை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிடுவாங்க போடுது. எல்லாத்துலேயுமே அது இருக்குது. அப்போ இதோடு சேர்த்து இது வந்து சாப்பிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தெரியல. இது ஃபுல்லாகவே வந்து பேரிச்சம்பழம். ஆனால் வந்து பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு இது ஏதோ ஒரு ஸ்வீட்டு. இதில் வந்து நட்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றில் ஒன்று ஒன்று இருக்குது. இந்த ப்ளம்ஸ் மாதிரி இருக்குது. ப்ளம் கேக் செய்வோம் இல்லையா, அதுக்கு அந்த இது போடுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது இது. ஓகே, இதை எடுத்து அப்படி வச்சுருவோம். அடுத்து இன்னொரு பாக்ஸு. இதையும் கட் பண்ணிவிடுவோம். இது வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து 10 நாள் ஆயிடுச்சு போல இருக்குது. ஊர்லேருந்து கொண்டு வந்து எங்கள் நாங்கள் திடீர்னு போனோம். இப்போ எங்ககிட்ட கொடுத்தாங்க எங்களுக்கு ஒரு 2-3 பாக்ஸு. ஆஹா, இழுத்த வேகத்தில் கடகடன்னு ஓடி போச்சு. இது வந்து பாதுஷா போடுது. கரெக்டு, அந்த ஊர் பாதுஷா.
அப்புறம் இதோட அவ்வளோதான் பாக்ஸ். ஆனால் இது அழகாக பேக் பண்ணியிருக்காங்க, கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க பொழுது. ரொம்ப அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. இதில் மட்டும்தான் வந்து பேக்கிங் டேட், எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் போட்டிருக்குறாங்க. 12/4/24, 10/12/24 அப்படின்ட்டு. ஸோ நம்ம கொஞ்சம் பொறுமையாக பிரிக்கணும். ஆனால் வந்து எனக்கு அந்த பொறுமை இல்லை, அதனால் டக்குன்னு கட் பண்ணிடுவோம். நம்ம நாட்டில் தான் இப்போ எல்லாமே கிடைக்குது. ஆனால் என்னென்னா வெளிநாட்டு ஸ்வீட் அப்படின்னாலே ஒரு பேர் தானே, அங்கேருந்து ஸ்வீட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது எப்படி எடுத்துக்கலாம் போடுது. ஓ, இதில் வந்து எல்லா வகையான ஸ்வீட்டும் இருக்குது இதில். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை பிரிச்சிடலாம். இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும் போடுது. ஸோ இதான் எங்களுக்கு வந்த ஸ்வீட் இது.